நண்பர்களே, இதுவரைக்கும் நாம் ஒரு நீண்ட ஒரு விவாதத்தை தரவுகள் சார்ந்து பார்த்திருக்கிறோம். இப்பொழுது நமக்கு இயல்பாக வருகின்ற ஒரு கேள்வி, எவ்வளவு முறைகள் இருக்கும் பொழுது இதில் சிறந்த முறை எது? நமக்கு வின்னர் என்று ஒருவரை மட்டும் நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்றால் எந்த முறையை நாம் பின்பற்றுவது என்பது மிகவும் முக்கியமான கேள்வியாகும். நேரடியாக இதுதான் சரி என்று சொல்வதற்கு இப்போது உள்ள வானியல் தரவுகளின் அடிப்படையில் மட்டும் வைத்துக்கொண்டு எந்த நட்சத்திரம் உண்மைக்கு நெருக்கமாக இருக்கிறது என்று நீங்கள் பார்க்க வேண்டும் என்றால் இவற்றிலிருந்து ஒன்றை நாம் தேர்வு செய்ய வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம். இந்த அட்டவணையை வந்து கொஞ்சம் புரிஞ்சுக்குவோம். இந்த அட்டவணையில் வந்து மேலே வந்து நான் உங்களுக்கு எந்த அயனாம்சம் என்ற முறை கொடுத்துருக்கிறேன். அப்புறம் வந்து அதில் எந்த நாள் மற்றும் வருடம், இங்கே வந்து எந்த தேதி அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இதில் கொடுத்துருக்கிறேன். எதன் அடிப்படையில் நான் இந்த முடிவுக்கு வருகிறேன் என்பதை பற்றி நாங்கள் கொடுத்துருக்கிறேன். இதற்கு அடுத்து வந்து எந்த நட்சத்திரம் அடிப்படையில் இந்த அயனாம்சம் இருக்கிறது, அப்புறம் வந்து நான் ஏதாவது இந்த உத்தராயண கால சம பகல் சம இரவுக்கு ஏதாவது திருத்தத்தை செய்திருக்கிறேனா என்பதை பற்றிய ஒரு குறிப்பும் இந்த இடத்துல நான் அட்ஜஸ்டட் ஃபார் ஈக்வினாக்ஸ் அப்படின்னு நான் கொடுத்துருக்கிறேன். சில இடங்களில் அந்த நாளானது குறிப்பிடப்படவில்லை. எனவே நானாக அந்த நாளை கண்டுபிடித்து அதில் அவரை சூரியனை அமர வைத்து நட்சத்திரத்தின் இடத்தை இங்கே உங்களுக்கு காட்டியிருக்கிறேன். இதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆதார நட்சத்திரம் இருக்கிறதா, இருந்துச்சுன்னா அந்த மெத்தடில் சொல்லியிருந்தாங்கன்னா அதை நான் போட்டிருக்கிறேன். அந்த எந்த வருடம் மற்றும் நாள் அந்த ஆதாரமாக இருக்கிறத பார்க்குறோம். அப்புறம் அந்த ஆதார நட்சத்திரம் வந்து எந்த பாகையில் இருந்துச்சு அப்படின்னு குறிப்பு நம்மக்கிட்ட அந்த அயனாம்சத்தில் கொடுத்துருக்காங்களா அப்படின்னு பார்க்குறோம். அதுக்கப்புறம் ஒரு வருட நகர்வு கண்டுபிடிக்க முடியுமா அப்படிங்கிறத பார்த்து அதை நம்ம எடுத்து போட்டிருக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து இவர்கள் குறிப்பிடுகின்ற அந்த நாளானது உத்தராயண காலத்தில் சம பகல் சம இரவாக இருந்திருக்கிறதா அப்படிங்கிறத உறுதிப்படுத்தி அதை பற்றிய ஒரு குறிப்பை போட்டிருக்கிறோம். அப்புறம் அந்த நாளில் சூரியனானது அந்த புள்ளியில் அமர்ந்திருக்கிறதா அப்படிங்கிறத பற்றி இந்த குறிப்பை நாங்கள் தொகுத்து கொடுத்துருக்கிறோம். இந்த ஒரு ஸ்லைடு மட்டுமே வந்து உங்களுக்கு இந்த முக்கியமாக எல்லா அயனாம்சங்களை பற்றிய ஒரு தொகுத்த பார்வையை தரக்கூடும். இதில் வந்து நம்ம ஒவ்வொரு அயனாம்சமாக இதுவரைக்கும் நம்ம பாற்றவற்றை தொகுத்து புரிந்து கொள்வோம். முதல்ல நாம் பார்க்கறது வந்து உண்மையான சித்திரை, ட்ரூ சித்ரபக்ஷ அயனாம்சம் என்பது. அதில் நாம் குறிப்பிடுகின்ற எல்லா கண்டிஷனும் அதை மீட் பண்ணுது மற்றும் அது வானியல் தரவுகள் அடிப்படையில் உண்மைக்கு மிகவும் நெருக்கமாக இருப்பதை நாம் இதில் பார்க்கிறோம். இந்த அட்டவணையில் இரண்டாவதாக நாம் பார்ப்பது ராஷ்டிரிய பஞ்சாங்கம். இதில் அவங்க குறிப்பிட்ட ஒரு திருத்தத்தை நடுவில் செஞ்சிருக்கிறாங்க 1954ஆம் வருடம். அதை தாண்டி மற்றபடி இந்த அயனாம்சமானது தரவுகளுக்கு நெருக்கமாக இருப்பதை நாம் பார்க்கிறோம். அடுத்து நாம் பார்ப்பது பி.வி. ராமன் அயனாம்சம். அது வந்து நிறைய வேறுபாடுகள் உள்ளதாக இருப்பதை பார்க்கிறோம். அந்த நாள் வந்து அலைன் ஆகலை அப்படிங்கிறதையும் நாம் இதில் பார்க்குறோம். இந்த ஜெகநாதபுர சாஃப்ட்வேர்லையும் இந்த டேட் அண்ட் டைம் வந்து வானியல் ரீதியான தரவுகளோடு மேட்ச் ஆகலை அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து KS Krishnamurti அயனாம்சம் என்பது அந்த ஒரிஜினலாக அவர் சொன்னது வந்து சித்ரபக்ஷ அயனாம்சத்தை விட இன்னும் கொஞ்சம் வித்தியாசம் அதிகமாக இருக்கிறது. இருந்தாலும் இதுவும் அந்த உண்மைக்கு நெருக்கமாக இருப்பதை நாம் பார்த்திருக்கிறோம். அடுத்து நாம் பார்ப்பது திரு PVR Narasimha Rao அவர்கள் சொல்கின்ற பூசபக்ஷ அயனாம்சமாகும். இந்த பூசபக்ஷ அயனாம்சம் வந்து தர்க்க ரீதியாக மேம்பட்டதாக இருந்தாலும் வானியல் தரவுகள் அடிப்படையில் இவராக 106 டிகிரி என்பதை அந்த நட்சத்திரத்தின் மீது ஃபோர்ஸ் பண்றாரு. அப்புறம் 3 நட்சத்திரத்தில் இவராக குறிப்பிட்ட ஒரு நட்சத்திரத்தை யோகதாரையாக சொல்லி அதன் அடிப்படையில் கணக்கிட வேண்டும் என்று சொல்கிறார். அந்த ஆர்குமெண்ட் வந்து கொஞ்சம் சப்ஜெக்டிவாக இருப்பதாக நான் பார்க்கிறேன். மேலும் மற்ற நட்சத்திரங்களை என்ன செய்வது என்ற கேள்வியும் அதில் இருக்கிறது. கூடுதலாக அவருடைய சாஃப்ட்வேரில் அவர் கால்குலேஷன் பண்ணி போடும்போது இந்த அயனாம்சத்தோட ஆக்சுவல் இம்ப்ளிமெண்டேஷன் வந்து சிக்கலாக இருக்கிறது, கணித ரீதியாக தவறாக இருப்பதை பார்க்கிறோம். ஒரு குறிப்பிட்ட நொடியிலேயே அது கிட்டத்தட்ட 160 வருட வித்தியாசம் வருகின்ற அளவுக்கு ஜம்ப் அடிக்கிறத பார்க்கணும். அதனால் இன்றைய தேதிக்கு அவருடைய மென்பொருளில் குறிப்பிடுகின்ற இந்த இம்ப்ளிமெண்டேஷன் தவறானதாகும். அடுத்து நாம் பார்ப்பது சந்திரகிரி அயனாம்சம். சந்திரகிரி அயனாம்சம் என்பது வானியல் தரவுகள் அடிப்படையில் சந்திரகிரி குறிப்பிடுகின்ற அந்த நட்சத்திரமானது குறிப்பிட்ட பாகையில் இருந்துச்சுன்னா உண்மையாக இருப்பதை நாம் அதில் பார்க்கிறோம். இதன் அடுத்து நாம் பார்ப்பது வாக்கியம். வாக்கியத்தின் அடிப்படை சித்தாந்தமே சூரிய சித்தாந்தத்தின் அடிப்படையில் 60 வருடம் என்ற சைக்கிளின் அடிப்படையில் அமைவதால் இது வானியல் ரீதியாக நட்சத்திரங்கள் சார்ந்த அயனாம்சத்தை விட அவ்வளவு மேன்மையானதாக இல்லை என்பதை பார்க்கிறோம். எனவே அதையும் கடந்து செல்வோம். அதுக்கப்புறம் நம்ம பார்க்கிறது ஃபகன் அண்ட் பிராட்லி அயனாம்சம். ஃபகன் அண்ட் பிராட்லி அயனாம்சமும் மற்ற முறைகளில் குறிப்பிடுகின்ற குறைகளைப் போல, இப்போ சந்திரகிரி, PVR Narasimha அவர் குறிப்பிட்டது போல இவர்களாக ஒரு குறிப்பிட்ட பாகையை அந்த நட்சத்திரத்தின் மீது திணிக்கிறார்கள். அந்த நட்சத்திரம் அங்கே தான் இருந்துச்சு அப்படிங்கிறதுக்கு வானியல் ரீதியாக எவிடன்ஸ் சர்ச் பண்ணி அந்த எவிடன்ஸ் அங்கே இருக்குது அப்படின்னு காட்டிட்டு அதுதான் சரி அப்படின்னு அவர்கள் வாதிடுகிறார்கள். ஆனால் ஜோதிட கட்டுமான ரீதியாக அதுபோல இல்லை என்பதை ஃபகன் அண்ட் பிராட்லியில் பார்க்குறோம். ஏன் வந்து ரோஹிணியை வந்து 15 டிகிரி ரிஷபத்தில் வைக்க வேண்டும் என்பதற்கான விடை வந்து நமக்கு கிடைக்கல. எனவே அதையும் கடந்து சொல்வோம். Surya Siddhanta குறிப்பிடுகின்ற அந்த வருடம் என்பது அந்த இரண்டு நட்சத்திரங்கள் சித்திரை சார்ந்த சூரிய சித்தாந்தமும் ரேவதி சார்ந்த சூரிய சித்தாந்தமும் நாம் பார்க்கும் பொழுது அந்த கோஆர்டினேட் வந்து அலைன் ஆக மாட்டேங்குது. அதுலேயும் ஒரு வானியல் ரீதியாக பெரிய கேப் இருக்கிறத பார்க்குறோம். எனவே Surya Siddhanta என்பதும் அந்த உண்மைக்கு அவ்வளவு நெருக்கமாக இல்லாததை நாம் பார்க்கிறோம். இங்கே நமக்கு ஒரு புரிதல் இடைவெளி இருக்கக்கூடும் என்பதையும் நான் இங்கே பதிவு செய்திருக்கிறேன். இறுதியாக நாம் பார்ப்பது டிஸ்கஷனாக நான் உங்களுக்கு படமாக காட்டல. ஆனால் சிஜி ராஜன் குறிப்பிடுகின்ற சித்ரபக்ஷ அயனாம்சம் என்பது சபரி பஞ்சாங்கம் மற்றும் சபரி மென்பொருள்களில் அவர்கள் பயன்படுத்துகிறார்கள். அவர் குறிப்பிடுகின்ற அந்த 9 மே 301 என்பது வானியல் ரீதியாக தவறான வருடமாகும். ஏன்னா நம்ம வந்து KSKவோட வருஷம் பார்க்கும்பொழுது 297 என்பதே தவறு என்பதை பார்க்கிறோம். இப்போது நீங்கள் 285 தாண்டி அந்த சமப்பகல் சம இரவை தாண்டி எவ்வளவு தூரம் தள்ளி போறீங்களோ, சித்திரையை விட்டு தள்ளி போறீங்களோ அந்த அளவுக்கு அந்த அயனாம்சமானது தவறான அயனாம்சமாகும். அதன் அடிப்படையில் சிஜி ராஜன் குறிப்பிடுகின்ற சித்ரபக்ஷ அயனாம்ச மதிப்புகளும் இன்றைய வானியல் தரவுகளின் அடிப்படையில் தவறானதாக இருப்பதை நாம் பார்க்கிறோம் நண்பர்களே. அதில் வந்து இந்த அயனாம்சம் கூடுதலாக இந்த சமப்பகல் இரவு என்பதில் இல்லாமல் இருப்பதையும் நாம் இதிலிருந்து பார்க்கிறோம். இந்த ஒரு ஸ்லைடு வந்து நாம் இன்று பயன்படுத்துகின்ற பல்வேறு அயனாம்சங்களை பற்றிய ஒரு தொகுத்த பார்வை உங்களுக்கு கொடுத்துருக்கோம் நான் நம்புறேன் நண்பர்களே. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா, இதன் அடிப்படையில் எந்த அயனாம்சம் பெஸ்ட் அப்படிங்கிறதுக்கு நம்ம ஒரு ரேங்கிங் கொடுக்க போகிறோம். இந்த ரேங்கிங்கை நீங்கள் எப்படி பார்க்கணுன்னா, ஒன்றை விட ஒன்று மட்டம் அப்படிங்கிறது மாதிரி பார்க்காம எல்லோருமே அந்த ரேஸில் கலந்துருக்கிறாங்க, அந்த ரேஸில் எல்லாருமே சிறப்பாக செயல்பட்டிருக்கிறார்கள்.
அதில் நாம் ஒருவரை தேர்ந்தெடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். அதில் சிறப்பான ஒன்றை தேர்வு செய்ய வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. அதன் அடிப்படையில் நாம் குறிப்பாக ஒன்றை மட்டும் தேர்வு செய்வோம் என்று பார்க்கிறோம். மற்றபடி இந்த அயனாம்சம் என்ற தலைப்பில் இவ்வளவு வித்தியாசமான பார்வைகளை கொடுத்த ஒவ்வொருவருக்கும் நாம் நன்றி கடன் பட்டிருக்கிறோம் நண்பர்களே. இந்த தரவுகளின் அடிப்படையில் நான் என்ன ரிசல்ட் சொல்ல போகிறேன் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். நண்பர்களே, இந்த படத்தில் பார்ப்பது நான் புரிந்து கொண்ட வரையில், நான் உறுதிப்படுத்திய வகையில் தரவுகளின் அடிப்படையில் எந்த அயனாம்சம் என்பது வானியல் தரவுகளுக்கு மிகவும் நெருக்கமாக இருக்குது என்பதை பற்றிய என்னுடைய தனிப்பட்ட பார்வையாகும். இதை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அவசியம் எல்லாம் எதுவும் கிடையாது. நான் பார்த்த வரைக்கும் டேட்டா இப்படி தான் இருக்குது. சயின்டிஃபிக்காக நீங்கள் அதை வேலிடேட் பண்ணணும்னா நான் இந்த மெத்தடாலஜி பூரா சொல்லி கொடுத்துருக்குறேன். எப்படி நான் கால்குலேட் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறதையும் நான் சொல்லி கொடுத்துருக்குறேன். உங்களுக்கு இதில் ஆட்சேபம் இருப்பவர்கள் நீங்களே போய் உங்களுடைய உண்மையை நீங்களே தேடி அறிந்து கொள்ளலாம். இந்த படத்தில் நீங்கள் பார்க்கும்பொழுது வாக்கியம் என்பது 60 வருடம் என்ற சைக்கிளின் அடிப்படையில் இருப்பதால் அது இன்றைய வானியல் புரிதல்களுக்கு முந்தையதாக இருப்பதை பார்க்கிறோம். மேலும் இந்த 60 வருடம் சார்ந்த சுழற்சி என்பது நிலையானதாக இருக்க வாய்ப்பில்லை. ஏனெனில் சந்திரன் மற்றும் பிற கிரகங்கள் பூமியின் மீது தொடர்ச்சியாக தன்னுடைய ஈர்ப்பு விசையை ஏற்படுத்தும் பொழுது இந்த அயனாம்ச அளவு என்பது மாறிக்கொண்டே இருப்பதை பார்க்கிறோம். எனவே வெறுமனே வாக்கியம் என்பதன் அடிப்படையில் கணக்கிடாமல் நாம் தொடர்ச்சியாக இந்த கிரக நிலைகளின் அடிப்படையில் இந்த அயனாம்சத்தை பற்றிய புரிதலை மேம்படுத்திக் கொள்ள வேண்டியது என்பது மிகவும் அவசியமாக இருக்கிறது. அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது தொடர்ச்சியான அதாவது பார்த்து உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டியது என்பது வானியல் ரீதியாக மிகவும் கட்டாயமாக இருப்பதை நாம் பார்க்கிறோம். எனவே சித்தாந்த அடிப்படையிலேயே வாக்கியம் என்பது சற்று பழையதாக நாம் பார்க்கிறோம். அதனுடைய வானியல் புரிதல் என்பது அவ்வளவு மேம்பட்டதாக இல்லாமல் இருப்பதையும் நாம் பார்க்கிறோம். எனவே அயனாம்சம் என்ற புரிதல் வரும்பொழுது வாக்கியம் காலத்துக்கு முந்தையதாக இருந்தாலும் இன்றைய சமகாலத்தில் அதனுடைய புரிதலானது இன்றைய நவீன அறிவியல் தரவுகளோடு ஒத்துப்போகாமல் இருப்பதை பார்க்கிறோம். எனவே அது கடைசியாக வைக்கிறேன். இரண்டாவதாக நான் சொல்வது புஷ்யபக்ஷம் மற்றும் பிற முறைகள். இந்த பிற முறைகளில் என்பது நான் மேலே குறிப்பிட்டுள்ள 1, 2, 3 இல்லாத இது மீதி இருக்கிற எல்லாமே இதில் அடங்கும். புஷ்யபக்ஷத்தை நான் ஏன் வந்து நாலாவதாக வைக்கிறேன் அப்படின்னா அந்த இம்ப்ளிமெண்டேஷன் பார்ட் வந்து தப்பாக இருக்குது. அந்த கால்குலேஷன் வந்து 106 என்ற பகையை அவராக திணிக்கும் பொழுது அது வந்து கால்குலேஷனில் இவராக ஒரு பயாஸை கொண்டு வந்து எல்லா கால்குலேஷனையும் இன்ட்ரடியூஸ் பண்ணுறார். அதனால் இப்போ இருக்கிற ஃபார்மில் புஷ்யபக்ஷத்தை ஏற்பது சரியாக இருக்காது. மூன்றாவது இடத்தில் நான் வைப்பது KS Krishnamurti அயனாம்சம், ஃபகன்-பிராட்லி அயனாம்சம் மற்றும் சந்திரகிரி அயனாம்சம். இந்த மூன்று அயனாம்சங்களிலுமே ரொம்ப உண்மைக்கு நெருக்கமாக இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா KS கிருஷ்ணமூர்த்தியை சொல்லலாம். KS Krishnamurthy வந்து 180 டிகிரிக்கு பக்கத்தில் வைக்கிறார். மற்றபடி ஃபகன்-பிராட்லி வந்து ரோஹிணி பட்ச அயனாம்சம் வைக்கும் பொழுது அவர்களாக ஒரு பாகையை திணிப்பதால் அது வந்து பின்தள்ளப்படுகிறது. அதுபோல சந்திரகிரி வைக்கின்ற அயனாம்சத்தில் அவர் 8 நட்சத்திரங்களில் ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தை கொண்டு வந்து அதுதான் சரி என்று சொல்கிறார். எனவே அதன் அடிப்படையில் அதனையும் நாம் ஏற்றுக்கொள்ள இயலாது. இப்போ ஒரு நட்சத்திரத்துக்கு மேலே எப்போல்லாம் வந்து மோர் தென் ஒரு நட்சத்திரம் இன்வால்வ் ஆகுதோ அப்போ வந்து நீங்கள் அதில் டெசிஷன் எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். எனவே ஒரு நட்சத்திரம் சார்ந்த முறைகளில் முடிவெடுப்பது வானியல் தரவுகள் ரீதியாக உறுதிப்படுத்திக் கொள்வது எளிமையாகும். எனவே நாம் சந்திரகிரியை பின்தள்ள வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம். இரண்டாவதாக நாம் ரேங்கிங்கில் கொடுக்கறது வந்து திருத்தப்பட்ட Lahiri மெத்தட். அதாவது லஹிரியில் வந்து 1954 அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது 23 பாகை 15 கலை என்ற ஒரு எண்ணை அவர்கள் ஃபிக்ஸ் பண்ணி அதிலிருந்து கேலண்டரை கால்குலேட் பண்ணுறாங்க. அதுபோல் ஃபிக்ஸ் பண்ணுற காரணத்தால் அவங்களும் அதில் வந்து ஒரு பயாஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. எனவே அந்த முறையும் நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதாவது இன்னைக்கு பஞ்சாங்கம் போடுற அளவில் அது பெரிய வித்தியாசம் வருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய வானியல் ரீதியான பெரிய வித்தியாசங்கள்லாம் வந்துடாது. ஆனால் உண்மைக்கு நெருக்கமாக இருக்கணுங்கிற ஒரே ஒரு கண்டிஷன் காரணத்தால் இந்த லஹிரி அயனாம்சம் புராதனமான ட்ரெடிஷ்னல் லஹிரி என்பதை நான் இரண்டாம் இடத்தில் வைக்கிறேன். அடுத்ததாக நாம் பார்ப்பது இந்த நியாயங்களின் வின்னர் என்று நாம் சொல்கின்ற உண்மையான சித்திரபக்ஷ அயனாம்சம் ஆகும். உண்மையான சித்திரபக்ஷ அயனாம்சம் என்பது 180 டிகிரியில் எப்பொழுதும் சித்திரையை வைத்து அந்த ஒரு நட்சத்திரத்தின் அடிப்படையில் அயனாம்சமானது கணக்கிடப்பட வேண்டும் என்பதாகும். சித்திரை என்பது ஒரு நட்சத்திரமாக இருக்கின்ற காரணத்தால், மேலும் வானியல் தரவுகள் அடிப்படையில் அவர்கள் குறிப்பிடுகின்ற அந்த கிபி 285 சமபகல் சம இரவு நாளில் சூரியனை வைக்கும் பொழுது சித்திரையினுடைய அந்த அளவானது மிக மிக துல்லியமாக நெருக்கமாக இருக்கின்ற காரணத்தால் பிற முறைகள் அனைத்தையும் விட உண்மையான சித்திரபக்ஷ அயனாம்ச முறை என்பது வானியல் ரீதியாக மிகவும் நெருக்கமாக தரவுகளோடு ஒத்துப்போவதை பார்க்கிறோம். எனவே அதன் அடிப்படையில் நான் இந்த உண்மையான சித்திரபக்ஷ அயனாம்சம் என்பதை இந்த தரவுகளின் அடிப்படையில் மட்டும் நான் முடிவெடுக்கிறேன். இதற்கு கூடுதலான சில பரிமாணங்கள் இருக்கின்றன. அதாவது நீங்கள் புள்ளியியல் ரீதியாக இந்த நட்சத்திரம் அங்கே இருக்கும் பொழுது அது எந்த அளவுக்கு அஸ்ட்ராலஜிக்கல் கன்ஸ்ட்ரக்ட், அதாவது ஜோதிடத்தில் சொல்வதோடு மற்ற நட்சத்திரங்களும் ஒத்துப்போகிறதா என்று பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிறது. 27 நட்சத்திரங்களும் அவற்றுக்கு சொல்லப்பட்டுள்ள இடத்தில் இருக்கின்றனவா என்பதையும் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. அது பற்றிய விரிவான ஒரு விவாதத்தை அடுத்த காணொலியில் பார்ப்போம். இதுவரைக்கும் நாம் பார்த்ததன் அடிப்படையில் இந்த உண்மையான சித்திரபக்ஷ அயனாம்சம் என்பது உண்மைக்கே மிகவும் நெருக்கமாக இருப்பதை நாம் பார்க்கிறோம் நண்பர்களே. இந்த விவாதம் உங்களுக்கு ஒரு மிகவும் ஆழ்ந்த பார்வையை அளித்திருக்கும் என்று நான் நம்புகிறேன்.